Hello brothers and sisters, சகோதர சகோதரிகளே, இது உங்கள் Kanagaraj Paramasivam from Zentech Engineering Coimbatore. We are manufacturing Marachekku machine, stone check machine and iron machine, and also all types of food processing and flour mill machineries and agricultural machineries. இன்னைக்கு நம்ம எதுக்கு வந்து வீடியோ போடுறோம் அப்படின்னா, நிறைய பேர்த்துக்கு இன்னுமே வந்து கடலை எண்ணெய் ஆட்டுறதுல சந்தேகம் இருக்குது. Lots of people having doubt about how to crush groundnut oil. அதனால் நம்ம வந்து ரொம்ப நாளைக்கு அப்புறம் மீண்டும் ஒரு முறை லைவ்ல வந்திருக்கிறோம். சரிங்களா? இங்கே பாருங்க, 30 கிலோவில் வந்து கடலை ஓடிக்கிட்டு இருக்குது. 20 கிலோ எஸ்எஸ்ல வந்து தேங்காய் ஓடிட்டு இருக்குது. நம்ம 20 கிலோ மரச்செக்கில் இப்போ வந்து கடலை எண்ணெயை நான் வந்து உங்களுக்கு லைவ் டெமோ காட்ட போகிறேன். லைவ் டெமோ, சரிங்களா? டவுட்டே இருக்கக்கூடாது உங்களுக்கு. ஏன்னா நம்மக்கிட்ட மிஷின் வாங்கினவங்க மட்டும் நம்ம இது எப்படி விளக்கமாக சொல்கிறேன். என்னென்னா, நம்மக்கிட்ட மிஷின் வாங்கினவங்க மட்டும் நம்ம வீடியோவை பார்க்கறதில்ல. 1,75,000 பேர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கிறாங்க. அவங்க எல்லாமே வந்து கடவுள்கள். அவங்களுக்கு எல்லாத்துக்குமே தலை வணங்குறேன். இதில் இன்னுமே வந்து சில பேர் வந்து சரியாக ஆட்ட மாட்டேங்கிறாங்க, சரியாக ஆட்ட தெரியல. அது எனக்கு வருத்தமாக இருக்குது. இப்போ வந்து நம்ம ஒன்று சொல்லி கொடுத்துட்டு வரோம், நம்ம என்ஜினியர் ஒன்று சொல்லி கொடுத்துட்டு வராங்க. ஆனால் அவங்க ஃபாலோ பண்ணுற மெத்தடு வேறு இருக்குது. நம்ம சொல்லி கொடுக்குற மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணலை அப்படின்னு சொன்னால் நிச்சயமாக வந்து பார்த்தீங்கன்னா சரியாக உங்களுக்கு எண்ணெய் கிடைக்காது. அதனால் நான் என்ன சொல்ல வரேனோ அதை ஃபாலோ பண்ணுங்கள் தயவு செஞ்சு. Kindly follow our instruction strongly. If you follow our instruction, you will get right output, right timing, and no need to face any breakage of material, and no need to take service. Already lots of people not taking service. That is our Zentech machine, we know. But you know loss for these three things: output, timing and spare broken. நம்மளோட இன்ஸ்ட்ரக்ஷனை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து அவுட்புட் சரியாக உங்களுக்கு கிடைச்சிரும், டைமிங் சரியாக இருக்கும், அதுக்கப்புறம் ஸ்பேர் உடையாது. அதுக்காக வேண்டி நீங்கள் சர்வீஸ் எடுக்க தேவையில்லை. சரிங்களா? இப்போ என்னென்னா, நம்ம வந்து இங்கே கடலையே கொட்டிட்டோம். 20 கிலோ கடலையே கொட்டிட்டோம். சரிங்களா? இந்த கடலை எவ்வளோ மாய்ச்சர் இருக்குப்பா?
கேளு, தண்ணி எங்க? கடலை அங்கே பாருங்க, முத்து முத்தா இருக்குது. கடலை பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? சும்மா அருமையான கடலை. This is the 100% quality groundnut we using for groundnut oil and all other oils. 100% தரமானதை மட்டும்தான் நம்ம வந்து பயன்படுத்துகிறோம். சரிங்களா? இப்போ வந்து முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், கடலை எண்ணெய்க்கு நீங்கள் ஆட்டும் போது, கடலை எண்ணெயை ஆட்டும் பொழுது ஒரே முட்டா மட்டும்தான் தண்ணி கலக்கணும். ஓ, எவ்வளோ தண்ணி கலக்குறீங்க? ஆ, 900. இதை புடி, இதை புடி, பிடிச்சி கொடு, பிடிச்சி கொடு. இப்போ வந்து காட்டு. இப்போ வந்து கடலை எண்ணெய்க்கு நீங்கள் வந்து எண்ணெய் ஆட்டும் போது நம்ம ஆட்டோமேட்டிக் மிஷினில் ஒரே முறை மட்டும்தான் தண்ணி கலக்கணும். இந்த வீடியோவோட நோக்கமே இந்த தண்ணி கலக்கிறது தான். இப்போ நம்மக்கிட்ட மிஷின் வாங்காதவங்க கூட நம்மளோட வீடியோ பார்த்துட்டு, சார் நான் உங்ககிட்ட மிஷின் வாங்கலை, ஆனால் உங்கள் வீடியோ பார்த்துட்டு நான் வந்து எண்ணெய் ஆட்டுறேன், அதனால் உங்களுக்கு நன்றி அப்படின்லாம் மெசேஜ் அனுப்புகிறாங்க. நம்மளோட நோக்கம் வந்து எல்லாரும் வந்து சரியாக எண்ணெய் ஆட்டணும். அது நம்மக்கிட்ட மிஷின் வாங்கினவங்களா இருந்தால் கூட பரவாயில்ல, மிஷின் வாங்காதவங்க இருந்தால் கூட பரவாயில்ல. புரியுதுங்களா? We don't worry about our customer, but all the people want to crush neatly because of in India groundnut oil only selling more. நம்மளோட இந்தியாவில் வந்து கடலை எண்ணெய் தான் அதிகமாக விற்பனை ஆகுது. அதை வந்து சந்தோஷமாக ஆட்டணும், மகிழ்ச்சி ஆட்டணும். You want to crush peacefully, you want to crush happily. சரிங்களா? அதனால் நான் என்ன சொல்ல வரேன்னா, இப்போ இந்த கடலையை வந்து 7.4 மாய்ச்சர் இருக்குது. 7.4 moisture. This seed has 7.4 moisture. இந்த கடலை 7.4 மாய்ச்சர் இருக்குது. இந்த கடலைக்கு 900 ml தண்ணி ஊற்றுறோம். 900 ml water for 20 kg seeds. 20 kilo கடலைக்கு 900 மில்லி லிட்டர் நம்ம வந்து எண்ணெய் ஊற்றுகிறோம். இப்போ கொட்டியாச்சு. சரிங்களா? மிஷினை ஆன் பண்ணியாச்சு. நான் இப்போ இந்த 900 ml என்ன பண்ண போகிறேன் பாருங்க. We put groundnut and now on the machine and I am adding water immediately. நான் வந்து தண்ணியை வந்து உடனே ஊற்றி கொண்டிருக்கிறேன். இது வந்து லைவ் வீடியோ, பார்த்துக்குங்க. நீங்கள் பொறுமையாக ஊற்றணும்.
You want to add water in single time at a starting stage only. After started the machine, you want to add water immediately, slowly. Machine on பண்ண உடனே உடனடியாக நீங்கள் வந்து ஊற்றணும். இந்த 2 முறை ஊற்றுறது, 3 முறை ஊற்றுறது அப்படிலாம் ஊற்றுனீங்கன்னா எண்ணெய் சரியாக வராது. If you add 2 times, 3 times water, the oil won't come perfectly. The oil come with lots of sediment only. நிறைய நிறைய செடிமெண்ட்டோட தான் வரும். தம்பி போதுமா பாரு, கரெக்டா போதுமா? We have added 900 ml water. நம்ம 900 மில்லி லிட்டர் எண்ணெய் தண்ணி கலந்தாச்சு. தண்ணி கலந்துட்டோம். எண்ணெய் பாருங்க வர ஆரம்பிச்சிருச்சு. பச்சை தண்ணி மாதிரி வரும். Oil coming equal to water. You can cook this, you can cook this oil immediately. This is the beauty of our Zentech world's number 1 cold press oil machine. உலகத்தின் முதல் நிலை மெஷின், உலகத்தின் முதல் மெஷின். இந்த மெஷினை உலகத்திலேயே தயாரிச்சது நம்ம தான் முதல் முறை. 20 கிலோ இயந்திரம் இந்த டிசைன்ல இந்த கெப்பாசிட்டியில தயாரிச்ச முதல் நிறுவனம் ஜென்டெக் தான். நான் இதுக்கு 1 கோடி ரூபாய் வேற அறிவிச்சிட்டேன் already. In this industry we have only manufacture this type machine, this model machine by 20 kg. I have already announced for challenge 1 crore. See the magic. தம்பி ஒரு இது கொடு, பிடிக்கிறதுக்கு ஒரு இது கொடு, பாத்திரம் கொடு, அந்த இந்த பாத்திரம் மாதிரி ஏதோ ஒரு பாத்திரம் கொடு.
This is the magic of Zentech machine. நம்மளுடைய மிஷினுடைய மேஜிக். நீங்க வந்து கடலையை போட்ட உடனே தேவையான தண்ணியை ஒரே முட்டா கலந்துடணும். நீங்க 2 முறை கலந்து 3 முறை கலந்தீங்கன்னா எண்ணெய் சரியா வராது. இப்ப பாத்தீங்களா நேரு, இது வந்து லைவ் வீடியோ. நான் பல வீடியோ போட்டுட்டேன். இது வந்து ரொம்ப நாளைக்கு அப்புறம் லைவ் வீடியோ. தயவு செஞ்சு பார்த்து தெரிஞ்சுக்கிங்க. உங்க நண்பர்களுக்கு யாராவது இருந்தாங்கன்னா ஷேர் பண்ணுங்க, சரிங்களா? நான் யூடியூப்ல வீடியோ போடுறது யூடியூப் மூலம் சம்பாதிக்கிறதெல்லாம் கிடையாது. இதன் மூலம் மெஷின் வித்தா போதும். இதை மற்றவங்க தெரிஞ்சுக்கணும். அதனால தான் வெளிப்படையாக நம்ம வீடியோ போடுறோம். ஏன்னா உலகத்திலேயே இந்த மாதிரி வீடியோ போடுறதுக்கு ஆளே இல்லை. இவ்வளோ வெளிப்படையாக சொல்கிறேன் நான், சரிங்களா? நமக்கு வந்து மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டுலாம் இல்லை, எல்லாரும் பார்த்து இதை தெரிஞ்சுக்கணும். இந்த எண்ணெயை நீங்கள் சமைக்கலாம். You can cook immediately. If you crush like this, you can cook immediately. You can see the magic. You can see. If you make dosai, you can use immediately. Dosai or chapati or you see this. போதுன்னு நினைக்கிறேன் இந்த வீடியோ. டவுட் இருந்தால் நீங்கள் வந்து கேட்டுக்குங்க. அதே மாதிரி மெஷின் வாங்கும்போது குவாலிட்டியை பார்த்து வாங்குங்க, விலையை பார்த்து வாங்காதீங்க. 10 விஷயம் இருக்குது இந்த மெஷினுக்கு. மோட்ரு, ஸ்டார்ட்ரு, சுவிட்சு, gear box, gear box oil, centre shaft, weight of the machine, vessel and plate, channel angle and all types of material like bolt, nut, shaft, channel angle, bearing, belt like. So you want to concentrate these 10 things.
இதே மெஷினை 50,000 ரூபாய்க்கு குறைச்சி என்னால் தயாரிக்க முடியும். Like this machine I can give 50,000 less price compare with our present price. But that machine not run like this. Not possible to run like this. இந்த மெஷினை 50,000 ரூபாய் குறைச்சி என்னால் தயாரிக்க முடியும். ஆனால் இந்த மாதிரி ஓடாது. From starting to end, no need to push the material by hand. ஆரம்பம் முதல் இறுதி வரை கையில் வச்சு தள்ள தேவையில்லை. அதான் Zentech. So you want to concentrate quality of the machine, not the price of the machine. Because of no one manufacturer not possible to reduce their profit value, but possible to reduce the price of the product. How possible to reduce the price of the product? If reduce the quality of the product, then only possible to reduce the price of the product. எந்த ஒரு தயாரிப்பாளரும் தங்களுடைய லாபத்தை குறைத்துக் கொள்ள மாட்டார்கள். ஆனால் பொருளின் விலையை குறைத்து விற்பனை செய்வார்கள். பொருளின் விலையை எப்படி குறைக்க முடியும் என்றால், பொருளின் தரத்தை குறைத்தால் தான் பொருளின் விலையை குறைக்க முடியும். எந்த ஒரு பொருளையும் தரம் குறைவாக தயாரித்து சிறிது விலை குறைவாக விற்பனை செய்ய முடியும். விலையை மட்டுமே பார்த்து அந்த பொருளை வாங்குபவர்கள் பிற்காலத்தில் பலியாக வாரார்கள். இதுதான் உண்மை. இவ்வளவுதான். தரம் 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 தரம். பார்த்தீங்கல்ல, எல்லாம் ஓடிட்டு இருக்கு, எல்லா மிஷினும் ஓடிட்டு இருக்கு. அதில் கொஞ்சம் தண்ணி கலந்து விடு. எல்லா மிஷினும் ஓடிட்டு இருக்கு. தரம், குவாலிட்டி is important. இந்த இண்டஸ்ட்ரியில சீமென்ஸ் மோட்டரை அறிமுகப்படுத்தினது நான் தான். பல பொருட்களை அறிமுகப்படுத்தினது நான் தான். குவாலிட்டியை பற்றி பேசுறது நான் தான். சேலஞ்சு பண்ணது நான் தான். நம்ம இயந்திரம் போல் செயல்பட்டால், நம்மளோட இயந்திரத்தோட தரம் வேற யாராவது தயாரித்தால் 1 லட்சம் ஒரு இயந்திர வாழ்நாள் சேவை இலவசம் என்று அறிவித்து 3 வருடங்களுக்கு மேல் ஆகிவிட்டது. I have challenged for our quality and performance. If any machine performance like Zentech machine, if any machine quality like Zentech machine, 1 lakh, one machine lifetime service free. I have announced before 3 years, but no one people not come till now. 3 வருஷத்துல இது வரைக்கும் யாரையுமே நான் சந்திச்சதில்லை. அதனால you want to understand the reality. Zentech is always number one. அதே மாதிரி இந்த வீடியோவில் ஒரே ஒரு முக்கியமான விஷயம் நான் பதிவிட விரும்புகிறேன்.
ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருந்தாரு, என்ன தெரியுங்களா? வெளியில தேங்காய் எண்ணெய் 200 ரூபாய்க்கு விற்கிறாங்க, நீங்க ஏன் வந்து 300 ரூபாய்க்கு விற்கிறீங்கன்ட்டு. அந்த 200 ரூபாய்க்கு விற்கிறவர் எந்த மிஷின்ல ஆட்டுறாருன்னு உங்களுக்கு தெரியுமா? என்ன உற்பத்தி ஆகிறது எத்தனை மிஷின்ல இருந்து? மரச்செக்கு, கல் செக்கு, இரும்பு செக்கு, எக்ஸ்பலரு, கலப்படம், ரீஃபைண்ட் ஆயில், 6 விதத்துல எண்ணெய் உற்பத்தி ஆகுது. அந்த 200 ரூபாய்க்கு விற்கப்படுற எண்ணெய் எதுல எதுல உற்பத்தி ஆகுதுன்னு தெரியுமா? மேற்கொண்டு அந்த கொப்பரை சல்பர் கொப்பரையா சல்பர் இல்லாத கொப்பரையான்னு உங்களுக்கு தெரியுமா? அந்த கொப்பரை பால் கொப்பரையா அல்லது கட்கொப்பரையான்னு உங்களுக்கு தெரியுமா? தெரியாது. டாடா நிறுவனம் 500 ரூபாய்க்கெல்லாம் விற்கிறாங்க ஒரு லிட்டரு எண்ணெய. டாடா நிறுவனம் எங்களை பொறுத்தளவுக்கு சப் ஜூனியர் எங்களுக்கெல்லாம். அவங்கள யாராவது கேள்வி கேட்பீங்களா? நீங்க கேள்வி கேட்க மாட்டீங்க. எங்களை மாதிரி எளியவர்கள் தான் உங்களால கேள்வி கேட்க முடியும். 200 ரூபாய்க்கு விற்கிறவருடைய வாழ்க்கை தரம் எப்படி இருக்குன்னு தெரியுமா உங்களுக்கு? இன்னைக்கு அம்பானி 1000 கோடி ரூபாய்க்கு ப்ரீ மேரேஜ் ஃபங்க்ஷன் வைக்கிறாரு. எனக்கெல்லாம் அம்பானி ரொம்ப பிடிக்கும். எப்படி பணம் கிடைக்கும் ஒருத்தருக்கு? பல லட்சம் பேருக்கு வேலை கொடுக்குறாரு. அதனால எனக்கெல்லாம் அம்பானியை பிடிக்கும். அவரோட சொத்தோட மதிப்புல 0.1% தான் அவரோட பையனுக்கு வந்து செலவிட்டிருக்காராமா. எனக்கு பணக்காரர் எப்பவுமே ரொம்ப பிடிக்கும். ஏன்னா பணம் எப்படி சும்மா கிடைக்கும்? அந்த சப்ஜெக்டுக்குள்ள போவேணாம். எங்களையே இப்படி கேள்வி கேட்குறீங்க? ஆன்லைன்ல போனீங்க அப்படின்னா ஒரு லிட்டருக்கு தேங்காய் எண்ணெய் 1000 ரூபாய்க்கு விற்கிறாங்க, 500 ரூபாய்க்கு விற்கிறாங்க. அதெல்லாம் கேள்வி கேட்க மாட்டேங்கிறீங்க. நாங்கள் மட்டும் விற்கக்கூடாது. நான் கொடுக்குற வாடகை என்ன, நான் என்ன மிஷினில் அரைக்கிறேன், நான் எவ்வளோ சம்பளம் கொடுக்குறேன், எவ்வளோ கரண்ட் பில்லு கட்டுறேன், எனக்கு எவ்வளோ எக்ஸ்ட்ரா செலவாகுது, இதெல்லாம் உங்களுக்கு தெரியுமா? தெரியாது. இந்த கேள்வி மட்டும் கேட்குறீங்க. நண்பர்களே, நீங்கள் எல்லாம் மன்னிச்சுக்கங்க, நான் உங்களுக்காக தான் பேசுகிறேன். ஏன்னா போகிற போக்கில் நம்மளை கேள்வி கேட்பாங்க. அதனால் தயவு செஞ்சு புரிஞ்சுக்கிங்க. நம்ம வந்து பொருளுடைய தரத்தை பார்க்கணும். அது எண்ணெயாக இருந்தாலும் சரி, இயந்திரமாக இருந்தாலும் சரி, மற்ற பொருளாக இருந்தாலும் சரி, தரத்தை பாருங்கள், விலையை பார்க்காதீங்க. சரிங்களா? நான் பேசுகிற ஒரு அழைப்பு, agriculture is not a business, agriculture is a life. விவசாயம் என்பது தொழில் அல்ல, விவசாயம் என்பது வாழ்வியல். பயிர் தொழில் என்பது தொழில் அல்ல, பயிர் தொழில் என்பது வாழ்வியல். வேளாண்மை என்பது தொழில் அல்ல, வேளாண்மை என்பது வாழ்வியல். நன்றி. பார்த்துக்குங்க.
டாக்டர் என்ன சொல்கிறாங்கன்னா, ஆப்ரேஷன் பண்ணுறது தான் நல்லது, உனக்கு கால் வந்து முட்டு வந்து அமுங்கி இருக்கு, மாவு கட்டெலாம் போட்டால் செட் ஆகாது.
இது இது.